ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கனடாவில் summer எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம்.
summer இந்த மாதிரி மரம்லாம் இலையோடு அழகாக இருக்கும். பால்கனிலாம் இந்த மாதிரி பூச்செடியெல்லாம் வளர்த்துட்டு அம்பர்லாலாம் வச்சுட்டு சேர் போட்டு உட்காந்துட்டு டீ சாப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. முன்னாடி கார்டன்லாம் இந்த மாதிரி பூச்செடியெல்லாம் வச்சு வளர்த்துட்டு summer ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் வருஷங்க இந்த முன்னாடி மரங்கள் இது மிஷின் வச்சு புல்லெல்லாம் கட் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே summer இந்த மாதிரி மிஷின் வச்சு புல்லெல்லாம் கட் பண்ணுவாங்க. விண்டரப்போ ஸ்னோலாம் க்ளீன் பண்ணுவாங்க. இங்கே summer எப்படி இருக்குன்னா, நாங்கள் இருக்கிற ஸ்டேட் நோவா ஸ்கோஷியா. இந்த ஸ்டேட்டில் வந்து ஜூன் ஜூலையில் காலையில் 5:30 மணிக்கு விடியும், நைட்டு 9 மணிக்கு இருட்டும். கிட்டத்தட்ட 15 மணி நேரம் பகல் இருக்கும். அதேமாதிரி ஆகஸ்ட்டில் 6 மணிக்கு விடியும், 8:30 மணிக்கு இருட்டும். செப்டம்பர்லாம் 6:30 மணிக்கு விடிஞ்சிட்டு 7:30 மணிக்கு தான் இருட்டும். இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் டிஃபர் ஆகுங்க. இதே வேன்கவரில் வந்துட்டு நைட்டு 11 மணிக்கு தான் இருட்டுது summer அப்படின்னு அங்கே இருக்கிற சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க.
இங்கே summer வின்டரப்போ டைம் வந்து மாறுங்க. அந்த வந்து டே லைட் சேவிங்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
இது வந்து பெரிய மிஷினு, இதை வச்சு கட் பண்ணுறாரு இவர். இந்த கார்னர் புல்லெல்லாம் எடுக்கிற மிஷின் வச்சு அந்த கார்னர் இருக்கிற புல்லெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கயிறு ரோப் மாதிரி தொங்கிட்டு இருக்குது. இந்த ரோப் பிடிச்சிட்டு ஒருத்தர் மேலேருந்து அப்படியே இந்த கிளாஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வராரு. இந்த summer அப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒர்க்லாம் அவங்க முடித்து வச்சுப்பாங்க. இந்த கிளாஸில் இது ஆக்சுவலாக 12 ஃப்ளோருங்க. 12 ஃப்ளோரில் அப்படியே மேலேருந்து அப்படியே தொங்கிட்டே வந்து க்ளீன் பண்ணுறாரு. இது வந்து என்னென்னா அந்த ரெண்டு கயிறை மட்டுமே பிடிச்சிட்டு இந்த பக்கெட்டில் தண்ணி வச்சுட்டு அப்படியே க்ளீன் பண்ணிகிட்டே வராரு. இந்த summer அப்போ பார்த்தா இந்த மாதிரி கிளாஸ் க்ளீன் பண்ணுற வேலை, இந்த ட்ரையரோட இதெல்லாம் இருக்கும், அதை க்ளீன் பண்ணுற வேலை, ஸ்ப்ரிங்க்லர் டெஸ்ட் பண்ணுறது, மற்ற வெளியில் இருக்கிற எல்லா வேலையுமே முடிச்சு வச்சுக்குவாங்க. ரோட்டில் ஏதாவது உடஞ்சிருந்துச்சு, ரோடு ஏதாவது டேமேஜ் ஆகிருந்ததுன்னா இந்த summer அப்போ அதெல்லாம் சரி பண்ணி வச்சுருவாங்க. அப்போ தாங்க வின்ட்ரப்போ ஈஸியாக இருக்கும். இவங்க அப்படியே இதை அப்படியே தொங்கி தொங்கி வந்து அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே வந்து இறங்கிடுவார். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஊரில் விண்டர் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், summer தான் ஜாலியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா என்னென்னா அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த எலி. summer அப்போ தாங்க எலியும் இந்த மாதிரி வெளியெல்லாம் வாங்க போட்டு ஜாலியாக இருக்குது. அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே கூட சம்டைம்ஸ்லாம் எலி வந்துடும். பாருங்கள், ஒரு வங்கில் ஒரு எலி குஞ்சு கூட இருக்குது பாருங்கள். அடுத்தது இது ஒரு ஃபுட்பாத் ரீப்ளேஸுங்க. ஒரு 3 நிமிஷம் வீடியோவில் இவ்வளோ தாங்க கவர் பண்ண முடிஞ்சுது. Thank you.